வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். விக்கிரவாண்டி தொகுதியில் நாளை இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு. இருநூற்று எழுபத்தாறு வாக்குச்சாவடிகளில் ஏற்பாடு பணிகளில் அலுவலர்கள் மும்முரம். சென்னை மாநகரத்தின் புதிய காவல் ஆணையராக அருண் பொறுப்பேற்பு. காவல் பயிற்சி கல்லூரியின் டிஜிபியாக சந்தீப் ராய் ரத்தோர் பணியிட மாற்றம். சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக டேவிட்சன் தேவாசீர்வாதம் நியமனம். சென்னை மாநகரில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதே தனது முக்கிய பணி. காவல்துறையில் உள்ள ஊழல் கட்ட பஞ்சாயத்துகளை ஒழிப்பேன் என்றும் காவல் ஆணையர் அருண் பேட்டி. காவல்துறை அதிகாரிகளை மாற்றுவதால் எந்த மாற்றமும் நிகழ்ந்துவிடாது என எடப்பாடி பழனிசாமி கருத்து. காவல்துறை சுதந்திரமாக செயல்பட்டால்தான் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியும் எனவும் பேட்டி. ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆறுதல். சிபிஐ விசாரணை கோரவுள்ளதாகவும் சென்னை கூலிப்படைகளின் தலைநகரமாக மாறியுள்ளதாகவும் பேட்டி. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பவம் போல் இனியொரு சம்பவம் நிகழாமல் தடுக்க என்ன நடவடிக்கை? தமிழக அரசுக்கு இயக்குநர் ப. ரஞ்சித் கேள்வி. பெரம்பூரில் உடலை அடக்கம் செய்ய விடாமல் மிகப்பெரிய வஞ்சக செயலை அரசு செய்திருப்பதாகவும் குற்றச்சாட்டு. மத்திய அரசின் புதிய குற்றவியல் சட்டங்களில் மாநில அளவில் திருத்தங்கள் மேற்கொள்ள ஒருநபர் குழு அமைப்பு. ஓய்வு பெற்ற நீதியரசர் சத்யநாராயணன் தலைமையில் ஒருநபர் குழு அமைத்து முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. முறைகேடு செய்தவர்களுக்கு மட்டும் நீட் மறுதேர்வு நடத்தலாம். நீட் மறுதேர்வு நடத்தக்கோரிய வழக்கில் உச்சநீதிமன்றம் யோசனை. இரண்டு நாள் பயணமாக ரஷ்யா சென்றடைந்தார் பிரதமர் மோடி. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் உற்சாக வரவேற்பு. தலைநகர் மாஸ்கோவில் ரஷ்ய வாழ் இந்தியர்கள் வரவேற்றனர். வன்முறையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூற பிரதமர் மோடி கண்டிப்பாக மணிப்பூர் வர வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வேண்டுகோள். காஷ்மீர் மாநிலம் கத்துவா பகுதியில் ராணுவ வீரர்களுக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே கடும் மோதல். இந்திய ராணுவ வீரர்கள் ஐந்து பேர் உயிரிழப்பு, மேலும் ஐந்து பேர் படுகாயம். பாரிஸ் ஒலிம்பிக் தொடக்க விழாவில் பி வி சிந்துவுடன் தேசிய கொடியை ஏந்திச் செல்கிறார் தமிழக வீரர் சரத்கமல். ஒலிம்பிக் போட்டிக்கான இந்திய குழு தலைவராக துப்பாக்கிச் சுடுதல் வீரர் ககன் நரங் செயல்படுவார் என அறிவிப்பு. டிஎன்பிஎல் ஆறாவது லீக் போட்டியில் சேலம் அணி அபார வெற்றி. திண்டுக்கல் அணியை ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி அசத்தல்.
டிஎன்பிஎல் தொடரில் இன்று மதுரை மற்றும் திருச்சி அணிகள் மோதல். சேலம் மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு போட்டி ஆரம்பம். இனி விரிவான செய்திகள். ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் நடைபெறும் இந்திய ரஷ்ய உச்சி மாநாட்டில் பங்கேற்க இரண்டு நாள் பயணமாக பிரதமர் மோடி சென்றுள்ளார். அவருக்கு அந்நாட்டு அதிபர் விளாடிமிர் புதின் உற்சாக வரவேற்பளித்தார். மாநாட்டில் இரு நாட்டு தலைவர்களும் பிராந்தியம் மற்றும் சர்வதேச நிலவரங்கள் குறித்து ஆலோசனை நடத்துவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. பல்வேறு முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனிடையே மாஸ்கோவில் பிரதமர் மோடி தங்கும் ஹோட்டலில் ரஷ்ய வாழ் இந்தியர்கள் சார்பில் அவருக்கு உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. இதற்கிடையே பிரதமர் மோடி ரஷ்யா சென்றுள்ள இந்த நேரத்தில் உக்ரைன் மீது ரஷ்யா புதிய தாக்குதலை நடத்தியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நாளை நடைபெற உள்ள நிலையில் நேற்று மாலையுடன் அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் ஓய்ந்தது. இருநூற்று எழுபத்தாறு வாக்குச்சாவடிகளில் பயன்படுத்தும் பொருட்களை தயார் செய்யும் பணிகளில் அலுவலர்கள் ஈடுபட்டுள்ளனர். வாக்குப்பதிவுக்காக ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட உள்ளன. மத்திய அரசின் புதிய குற்றவியல் சட்டங்களில் மாநில அளவில் திருத்தங்கள் மேற்கொள்ள ஓய்வு பெற்ற நீதியரசர் சத்யநாராயணன் தலைமையில் ஒரு நபர் குழு அமைத்து முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். குற்றவியல் சட்டங்களில் மாநில அளவில் பெயர் மாற்றம் உட்பட என்னென்ன திருத்தங்கள் கொண்டுவர வேண்டும் என்பதை ஆராய்ந்து அரசுக்கு இந்த குழு பரிந்துரைக்கும். மேலும் மாநில அளவில் வழக்கறிஞர்கள் சங்கங்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினருடன் இந்த குழு ஆலோசனை நடத்தும். சென்னை மாநகர காவல் ஆணையராக அருண் பொறுப்பேற்றுக் கொண்டார். ஏற்கனவே இருந்த சந்தீப் ராய்ரத்தோர் தமிழ்நாடு காவலர் பயிற்சிக் கல்லூரி டிஜிபியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அதே நேரம் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக டேவிட்சன் தேவாசீர்வாதத்தை நியமித்து உள்துறை செயலாளர் அமுதா உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவம் சென்னையில் சட்டம் ஒழுங்கு குறித்து விவாதங்களை எழுப்பிய நிலையில் இந்த அதிரடி மாற்றம் நிகழ்ந்துள்ளது. ரவுடிகளுக்கு அவர்களுக்கு புரியும் மொழியில் நடவடிக்கை எடுப்பேன் என்று புதிதாக பொறுப்பேற்றுள்ள சென்னை காவல் ஆணையர் அருண் கூறியுள்ளார். காவல்துறையில் உள்ள ஊழல், கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்டவற்றை தடுப்பதிலும் முன்னுரிமை கொடுப்பேன் என்றும் அவர் கூறினார்.
சட்டம் ஒழுங்கை மெயின்டைன் பண்ணணும். அடுத்து குற்றங்களை தடுக்கணும், நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும், ரவுடிகளை ஒடுக்கணும், ரவுடிகளுக்கு அவங்களுக்கு புரிகிற மாதிரி வகையில் சொல்லிக் கொடுக்கணும். சரியா? இதுதான் ப்ரியாரிட்டி. போக்குவரத்து சிக்கல்கள் இருக்குது நிறைய. நான் போக்குவரத்து அடிஷ்னல் கமிஷனர் இருந்ததுனால சொல்கிறேன். போக்குவரத்து சிக்கல்கள்லாம் கொஞ்சம் இருக்குது, அதையும் சரி செய்வோம்.
காவல்துறை அதிகாரிகளை மாற்றுவதால் எதுவும் மாறிவிடாது எனவும் காவல்துறை சுதந்திரமாக செயல்பட்டால்தான் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.
ஐஜி மாற்றினதுனால சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருந்துராது. காவல்துறைக்கு முழு சுதந்திரம் வழங்கப்பட்டால்தான் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பாதுகாக்க முடியும், ரவுடிகளை அடக்க முடியும். இன்றைக்கு பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, அரசியல் கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை.
சென்னையில் படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினரை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். இலங்கை பயணத்தை முடித்துக் கொண்டு வந்த அண்ணாமலை மறைந்த ஆம்ஸ்ட்ராங்கின் உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கோரி மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தலைமையிலான பாஜக மூத்த தலைவர்கள் டெல்லி செல்ல இருப்பதாக கூறினார்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை எந்த அளவுக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறி ஆக்கி இருக்குது, அதே நேரத்தில் இதற்கு ஒரு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கூட தமிழக பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். வி பி துரைசாமி ஐயாவுடைய தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள், பட்டியலின சகோதர சகோதரிகளுக்காக இருக்கக்கூடிய தேசிய ஆணையம், அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களை சந்திக்கிறாங்க.
ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ள இயக்குநர் ப. ரஞ்சித் தமிழக அரசிடம் சில கேள்விகளை முன்வைத்துள்ளார். சட்டம் ஒழுங்கை சீர் செய்ய இனியும் இப்படி ஒரு சம்பவம் நிகழாமல் இருப்பதற்கு என்ன செயல் திட்டம் உருவாக்கப் போகிறீர்கள் என்று கேட்டுள்ள அவர், சரணடைந்தவர்கள் சொல்வதையே வழிமொழிந்து இந்த வழக்கை முடித்துவிடவே காவல்துறையினர் ஆர்வம் காட்டுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். பெரம்பூரில் ஆம்ஸ்ட்ராங் உடலை அடக்கம் செய்ய விடாமல் மிகப்பெரிய வஞ்சக செயலை அரசு செய்திருப்பதாகவும், வெறும் வாக்குக்கு மட்டும்தான் சமூக நீதியா என்றும் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். நீட் தேர்வில் முறைகேடு செய்தவர்களை மட்டும் கண்டறிந்தால் அவர்களுக்கு மட்டும் மறுதேர்வு நடத்தலாம் என்று உச்சநீதிமன்றம் யோசனை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய அரசும் தேசிய தேர்வு முகமையும் பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்ட நீதிபதிகள் இந்த வழக்கின் நிலவர அறிக்கையை சிபிஐ தாக்கல் செய்ய வேண்டுமென உத்தரவிட்டு விசாரணையை நாளைக்கு தள்ளி வைத்தனர். ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரனுக்கு வழங்கப்பட்ட ஜாமீனுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை மேல்முறையீடு செய்துள்ளது. நில மோசடி புகாரில் சிறையில் இருந்து விடுதலையான ஹேமந்த் சோரன் கடந்த நான்காம் தேதி ஜார்க்கண்ட் முதலமைச்சராக மீண்டும் பதவியேற்றார். இந்நிலையில் அனைத்து அம்சங்களையும் ஆராயாமல் உயர்நீதிமன்றம் ஹேமந்த் சோரனுக்கு ஜாமீன் வழங்கியுள்ளதால் அதனை ரத்து செய்யக்கோரி அமலாக்கத்துறை தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி மணிப்பூர் வந்து மக்களின் கருத்துக்களை கேட்க வேண்டும் என ராகுல் காந்தி வலியுறுத்தியுள்ளார். மணிப்பூர் பயணம் மேற்கொண்டிருந்த ராகுல் காந்தி அங்கு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கும் மக்களை சந்தித்து உரையாடினார். பிறகு இம்பாலில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் மணிப்பூரில் மீண்டும் அமைதியை ஏற்படுத்த மக்களுடன் இணைந்து பணியாற்ற விரும்புவதாக தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் கத்துவா மாவட்டத்தில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் ராணுவ வீரர்கள் ஐந்து பேர் உயிரிழந்தனர். மச்சேதி என்ற பகுதியில் இந்திய ராணுவ வாகனம் ரோந்து பணியில் இருந்தபோது இந்த துப்பாக்கிச் சண்டை நிகழ்ந்துள்ளது. இதில் ஐந்து வீரர்கள் படுகாயமடைந்த நிலையில் அந்த பகுதியில் கூடுதல் படையினர் குவிக்கப்பட்டுள்ளனர்.
அடுத்ததாக ஒரு வரி செய்திகள். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் வருகிற பதினான்காம் தேதி வரை ஒரு சில இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் செல்லப்பிராணி வளர்ப்போர் அடுத்த மூன்று மாதத்திற்குள் ஆன்லைன் உரிமம் பெற வேண்டும் என மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூரில் இருந்து வெளிநாடுகளுக்கு கடத்தப்படவிருந்த ஆறு சாமி சிலைகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். இந்த சம்பவத்தில் மூன்று பேர் கைதான நிலையில் வேறு யாருக்கும் தொடர்பு உள்ளதா என போலீசார் விசாரித்து வருகின்றனர். சென்னை விமான நிலையத்தில் சூட்கேஸில் பத்து கோடி ரூபாய் மதிப்புள்ள கொகைன் போதைப் பொருளை கடத்தி வந்த தென்னாப்பிரிக்க பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு ஒரு கிலோ எடையுள்ள தங்க காசு மாலையை கமுதியைச் சேர்ந்த போஸ் என்ற பக்தர் காணிக்கையாக வழங்கியுள்ளார். சென்னை பரங்கிமலையில் நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள அரசு கையகப்படுத்திய இடத்தில் தனியார் கட்டிட கட்டுமானத்தை வருவாய்த்துறையினர் இடித்து அகற்றியுள்ளனர். வேங்கை வயல் சம்பவம் நடந்து இரண்டு ஆண்டுகளாகியும் இதுவரை ஒருவரை கூட கைது செய்யாதது ஏன் என சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. ஆந்திராவில் கேஸ் கட்டர் மூலம் இரண்டு ஏடிஎம் இயந்திரங்களை உடைத்த முகமூடி கொள்ளையர்கள் அதிலிருந்த இருபத்தாறு லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். சம்பள பாக்கி விவகாரத்தில் தயாரிப்பாளர் முருகன்குமார் பேச்சுவார்த்தைக்கு அணுகியுள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடிகர் அரவிந்த்சாமி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் தொடக்க விழாவில் இந்திய பேட்மிண்டன் வீராங்கனை பி வி சிந்துவுடன் சரத்கமல் தேசிய கொடியை ஏந்திச் செல்கிறார். அதேபோல ஒலிம்பிக் போட்டிக்கான இந்திய குழுவின் தலைவராக துப்பாக்கிச் சுடுதல் வீரர் ககன் நரங் செயல்படுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சென்னையில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற சரத்கமல் பாரிஸ் ஒலிம்பிக் தொடக்க விழாவில் இந்திய தேசிய கொடியை கையில் ஏந்தும் பொன்னான தருணத்திற்காக காத்திருப்பதாக தெரிவித்தார். இந்திய கிரிக்கெட் அணியின் பயிற்சியாளராக செயல்பட்ட ராகுல் டிராவிட்டிற்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டுமென முன்னாள் வீரர் சுனில் கவாஸ்கர் வலியுறுத்தியுள்ளார். இதே கருத்தை அனைவரும் வலியுறுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். டிஎன்பிஎல் தொடரின் ஆறாவது லீக் போட்டியில் சேலம் அணி வெற்றி பெற்றது. எதிர்த்து விளையாடிய திண்டுக்கல் அணியை ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் சேலம் அணி வீழ்த்தியது. இன்றைய ஆட்டத்தில் மதுரை மற்றும் திருச்சி அணிகள் மோத உள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். விக்கிரவாண்டி தொகுதியில் நாளை இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு. இருநூற்று எழுபத்தாறு வாக்குச்சாவடிகளில் ஏற்பாடு பணிகளில் அலுவலர்கள் மும்முரம். சென்னை மாநகரத்தின் புதிய காவல் ஆணையராக அருண் பொறுப்பேற்பு. காவல் பயிற்சி கல்லூரியின் டிஜிபியாக சந்தீப் ராய் ரத்தோர் பணியிட மாற்றம். சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக டேவிட்சன் தேவாசீர்வாதம் நியமனம்.
சென்னை மாநகரில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதே தனது முக்கிய பணி. காவல்துறையில் உள்ள ஊழல் கட்ட பஞ்சாயத்துகளை ஒழிப்பேன் என்றும் காவல் ஆணையர் அருண் பேட்டி. காவல்துறை அதிகாரிகளை மாற்றுவதால் எந்த மாற்றமும் நிகழ்ந்துவிடாது என எடப்பாடி பழனிசாமி கருத்து. காவல்துறை சுதந்திரமாக செயல்பட்டால்தான் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியும் எனவும் பேட்டி. ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆறுதல். சிபிஐ விசாரணை கோர உள்ளதாகவும் சென்னை கூலிப்படைகளின் தலைநகரமாக மாறியுள்ளதாகவும் பேட்டி. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பவம் போல் இனியொரு சம்பவம் நிகழாமல் தடுக்க என்ன நடவடிக்கை? தமிழக அரசுக்கு இயக்குநர் ப. ரஞ்சித் கேள்வி. பெரம்பூரில் உடலை அடக்கம் செய்ய விடாமல் மிகப்பெரிய வஞ்சக செயலை அரசு செய்திருப்பதாகவும் குற்றச்சாட்டு. மத்திய அரசின் புதிய குற்றவியல் சட்டங்களில் மாநில அளவில் திருத்தங்கள் மேற்கொள்ள ஒருநபர் குழு அமைப்பு. ஓய்வு பெற்ற நீதியரசர் சத்யநாராயணன் தலைமையில் ஒருநபர் குழு அமைத்து முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. முறைகேடு செய்தவர்களுக்கு மட்டும் நீட் மறுதேர்வு நடத்தலாம். நீட் மறுதேர்வு நடத்தக்கோரிய வழக்கில் உச்சநீதிமன்றம் யோசனை. இரண்டு நாள் பயணமாக ரஷ்யா சென்றடைந்தார் பிரதமர் மோடி. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் உற்சாக வரவேற்பு. தலைநகர் மாஸ்கோவில் ரஷ்ய வாழ் இந்தியர்கள் வரவேற்றனர். வன்முறையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூற பிரதமர் மோடி கண்டிப்பாக மணிப்பூர் வர வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வேண்டுகோள். காஷ்மீர் மாநிலம் கத்துவா பகுதியில் ராணுவ வீரர்களுக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே கடும் மோதல். இந்திய ராணுவ வீரர்கள் ஐந்து பேர் உயிரிழப்பு, மேலும் ஐந்து பேர் படுகாயம். பாரிஸ் ஒலிம்பிக் தொடக்க விழாவில் பி வி சிந்துவுடன் தேசிய கொடியை ஏந்திச் செல்கிறார் தமிழக வீரர் சரத்கமல். ஒலிம்பிக் போட்டிக்கான இந்திய குழு தலைவராக துப்பாக்கிச் சுடுதல் வீரர் ககன் நரங் செயல்படுவார் என அறிவிப்பு. டிஎன்பிஎல் ஆறாவது லீக் போட்டியில் சேலம் அணி அபார வெற்றி. திண்டுக்கல் அணியை ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி அசத்தல். டிஎன்பிஎல் தொடரில் இன்று மதுரை மற்றும் திருச்சி அணிகள் மோதல். சேலம் மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு போட்டி ஆரம்பம். இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.